அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். நெக்ஸ்ட் டிவி ஜெனரேஷன் டிவி நேயர்களுக்கும் அவருடைய வாடிக்கையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த டிவி சேனலினுடைய சார்பாகவும் கேதுவின் காதலன் ஆகிய காயத்ரி சங்கர் என்னுடைய சார்பாகவும் புத்தாண்டு மிக சிறப்பாக அனைவருக்கும் நல்ல முறையில் எல்லா வளங்களும் நலங்களும் கிடைத்திட இறைவனை வேண்டி இந்த ஆண்டு எல்லோருக்கும் எப்படி இருக்கும் என்பதை, எப்படி இருக்க வேண்டும் என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றிகளும் நமஸ்காரங்களும். அதாவது 2026 12 ராசிகளுக்கும் எதை நோக்கி ஓடுவார்கள், எதை நோக்கி ஓட வேண்டும்? 12 ராசிகளும் தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு, தங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கு, நல்லா புரிஞ்சுங்க, ஆசையும் எண்ணமும் உடனே வந்துடாது. பல நாள் கனவுகளும் பல நாள் நினைவுகளும் திட்டங்களும் இந்த வருடம் பூர்த்தியாகும். இந்த வருடம் 12 ராசிகளுக்கு, அதாவது உங்களுக்கு உங்களுடைய திட்டம் என்ன, நீங்கள் எதில் உங்கள் திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்வீர்கள் என்பதை 12 ராசிகளுக்கு இந்த டிவியின் வழியாக சந்திப்போம். ஒரே ஒரு உதாரணம், இந்த ஆண்டு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, பெண்களை மதித்து, பெண்களால் ஆளுமை செய்து, பெண்களால் மட்டுமே முன்னேற்றம் அடையும் ஆண்டு இந்த ஆண்டு. ஆம், குறிப்பாக ஒரு திறமைமிக்க பெண், பெண் மட்டுமல்ல அவருடைய தாயாரும் திறமை மிக்கவர். இந்து மத சனாதன தர்மத்திலும் மாற்று மதத்திலும், ஆக இந்து மதமும் மாற்று மதமும் இப்பொழுது இந்த 2026 கோலோச்சும். ஆக பெண்களுக்கான சிறப்பான ஆண்டு, பெண்களே நம் கண்களாக இருக்கக்கூடிய ஆண்டு. ஆக உங்கள் வீட்டு பெண்களும் உங்கள் வீட்டு தாய்மார்களும் மதிப்பளித்து, அவர்கள் வார்த்தைக்கு மதிப்பளித்து, அவர்கள் எண்ணத்திற்கு மதிப்பளித்து, அதன்படிதான் இந்த 2026 வெற்றி கொடிகட்டும். யார் யாருக்கு என்னென்ன கொடிகட்டும் என்பதை இதோ வரும் வீடியோவில் சந்திப்போம், பார்க்கலாம். 2026 சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்? சிங்கம் கர்ஜிக்குமா, சிந்திக்குமா? கர்ஜிக்கலாமா என்பது சிந்தனையை தூண்டுமா, அல்லது அமைதியாக இருக்கலாமா? ஆம், சிம்மம் முன்ஜென்ம தொடர்புகள் இப்பொழுது ஏற்படும்.
அதாவது முன் ஜென்மாவில் தொடர்ந்து வரும். இப்ப பாருங்க, பூர்வீகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுங்களேன். 10 தலைமுறையாக அல்லது 3 தலைமுறையாக தலைமுறை தலைமுறையாக இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்டிவிடும் சிம்மம். ஆம், தந்தை வழி உறவிலும் மாமியார் வழி உறவிலும் இருந்த பகைகள், கடன்கள், எதிரிகள் அத்தனை பேருக்கு ஒரு முடிவு. சிம்மம் 2026 பிரச்சனைகளின் முடிவு. பரம்பரையாக தலைமுறையாக மாமியார் வழி உறவினாலும் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவான காலம். ஆக சிம்மம் வெற்றியை நோக்கி கடுமையாக ஓடும். கடுமையின் முடிவில்தான் இனிமை. மீண்டும் கூறுகிறேன், சிம்மம் முன்ஜென்ம பகையை முடிக்கும், முன்ஜென்மாவினுடைய கர்மாவை முடிக்கும், முன்ஜென்மாவாக தொடர்ந்து வந்த பிரச்சனையை முடிக்கும். 2026 உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு. தைரியமாக இருந்து விடுங்கள். இந்த வருடத்தோடு முடிவு வந்துவிடும், முடிவு எட்டிவிடும். பல வழக்குகளுக்கு நிலுவையாக இருந்தாலும் இந்த ஆண்டு வழக்குகளில் வெற்றி பெற்றோ வழக்குகளில் சமாதானமாக வழக்கு முடிவுக்கு வந்துவிடும். சிம்மம் இந்த ஆண்டு பல கடன்களை முடித்து ஒரே ஒரு கடனாக வைத்திருப்பீர்கள், வைத்திருக்க வேண்டும். சிம்ம ராசிக்கு கடன்கள், கடமைகள், முன்ஜென்ம தொடர்புகள் அத்தனையும் பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துவிடும். தைரியமா இருங்க. உதாரணம், பையன் தெளிவா ஆகும். பையனுக்காக கடன் வாங்கிங்க, பூர்வீகத்துக்காக கடன் வாங்கிங்க, தன்னுடைய கௌரவத்திற்கு கடன் படுவீர்கள். பூர்வீக சொத்தில் ஒன்றை விற்று கடன் அடைப்பீர்கள். சிம்மம் அங்கீகாரத்திற்கு மட்டுமே கடன்கள் அத்தனையும் நிவர்த்தியாகும். குறிப்பு, என்னாலும் சிம்மம் பெண்களை எகிர்த்து கொள்ளக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க. உங்க வீட்டு பிள்ளைகளுடைய நகைகளை அவர்களுடைய அனுமதி இல்லாமல் வைக்காதீர்கள். அந்த வைத்து கடன் வாங்கி ஒரு செயலை செய்தால் அந்த கடன் கடனாகவே இருந்துவிடும். ஆக சிம்ம ராசி நேயர்கள் அத்தனை பேரும் பெண்களின் ஆசீர்வாதத்தோடு ஒரு செயலை செய்யுங்கள். என்னாலும் சிம்ம ராசி அன்பர்கள் 2026 பெண்களால் பெண்களை கொடுமைகளுக்குள் உட்பட்டால் பாலியல் பலாத்காரங்களும் பாலியல் தொல்லைகளும் அல்லது பருவ மங்கைகளாலும் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். ஒண்ணுமே இல்லை, ஒரு மேலதிகாரி ஒழுங்கா வேலை செய்யுமான்னு சொல்லுவீங்க அந்த பொம்பளை பிள்ளையை பார்த்து, சார் இவர் என்ன தப்பா யூஸ் பண்றாரு சார் அப்படி என்று ஒரு வீணான பழிபாவத்திற்கு ஆளாகும். ஆதலால் உங்கள் மரியாதை மரியாதையோடு காப்பாற்றிக் கொள்ளுங்கள், இருந்து கொள்ளுங்கள். இன்னாருக்கு இன்னார் வேலை என்று பிறரிடம் சொல்லி அந்த வேலையையும் அந்த செயல்பாட்டையும் முடித்துக் கொள்ளுங்கள். அதாவது ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்றால் சாட்சி வைத்து செயல்படுங்கள். சிம்மராசி சாட்சி வைத்து இருக்க வேண்டும். இப்ப எடுத்துக்கங்க, பெரும்பாலும் கோர்ட்டு கேசுகளும் வம்பு வழக்குகளும் சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு குற்றங்களுக்கு தீர்ப்பளிக்கப்படும். ஆக சிம்மம் சாட்சிகளை வைத்து வெற்றி கொள்ளும். குறிப்பாக பெண்களை எந்த விதத்திலேயும் அவமானப்படுத்தக்கூடாது. பழிவாங்கும் குணம் கொண்டவர்கள். ஆனால் மௌனம். இறைவன் தீர்ப்பு உங்களுக்கு. பெண்களால் அவமானம் வர வேண்டும், பெண்களை அவமானப்படுத்தினால் நீங்கள் கஷ்டப்பட வேண்டும் என்பது சிம்மத்திற்கு உண்டான காலம். ஆக சிம்மம் சீர்தூக்கி பாருங்கள், உங்கள் வெற்றி நிச்சயம். நன்றி, நமஸ்காரம்.